அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன். மீன லக்கண ரீதியாக நாம் பார்க்கக்கூடிய இந்த பன்னிரெண்டு ராசிகள் பார்த்துருப்பீங்க. நாம் பார்க்குறது லக்கண ரீதியாக என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ மீன லக்கணத்திற்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது மூன்றாம் பாவகத்திற்கு என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்திற்கு செல்கிறார். குரு இருக்குமிடம் பால் அப்படிம்போம். இதற்கு முன்பாக குடும்பத்தில் இருந்த வருமானங்கள், குடும்பத்தில் இருந்த பொருளாதாரத்தில் கையை வைத்த பிரச்சனை செய்த குரு பகவான் இப்பொழுது உங்களுடைய முயற்சியால் பிரச்சனை தரப்போகிறார். ஏதேனும் முயற்சிகள் செய்ய போய் அந்த முயற்சியாலே பிரச்சனை ஏற்படும். உங்கள் உடல் உபாதை அல்லது உடல் சார்ந்த கெண்டை, கால், தொடை பகுதியில் சார்ந்த பிரச்சனை தரப்போகிறார். அல்லது தொடையில் ஏதேனும் ஒரு தொந்தரவுகளை தரப்போகிறார். நீண்ட நேரமாக நின்று வேலை செய்வதாக இருந்தால் கவனமாக இருந்து செய்வது நல்லது. குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்பொழுது கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து மோதல்கள் விலகி இணைவீர்கள். மனைவி கணவன் மூலியமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்வும் உண்டு. நீண்ட நாட்களாக நீங்கள் நினைத்து வந்த ஒரு நிகழ்வு, ஒரு சுப நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நடைபெறும். உங்கள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்கும். தாயார் ஸ்தானத்திற்கு ஒரு விரய செலவு ஏற்படும். தந்தையாருக்கு மதிப்பு மரியாதை உயர்வும் கிடைக்கும். அல்லது திடீர் இழப்பு தந்தையாருக்கு ஏற்படும். அப்போ தாய் தந்தையை கவனமாக பார்த்துக்குங்க. உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக ஏதேனும் விவகாரங்கள், பிரச்சனைகள் தேடி வரும். பூர்வ புண்ணியம் அல்லது பூர்வீகத்தில் சொத்து இது சார்ந்த விஷயத்தில் திடீர் பிரச்சனைகள் வந்து விலகும். எனவே மீன லக்கண அன்பர்கள் தாங்கள் இருக்கக்கூடிய நிலையில் எடுக்கக்கூடிய முயற்சியில் மிகவும் கவனமாக இருந்து முயற்சி செய்வது நல்லது. நண்பர்கள் மூலியமாகவோ அல்லது கணவன் மனைவியின் மூலியமாகவோ ஒரு திடீர் உதவி கிடைக்கும். அது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். சரிங்களா? அப்போ மீனம் என்பது குருவாகவே வருகிறார். அந்த குரு பகவான் முயற்சி ஸ்தானமாக செல்கிறார். இருக்குமிடம் பால் என்றும் கூறுகிறோம். அப்போ அங்கே ஒரு தடை, விரயம், செலவு, தொந்தரவுகளை தர உள்ளார். எனவே நீங்கள் குரு பகவான் என்பதாலும் உங்கள் லக்கணம் குருவாகவே வருவதாலும் இந்த குரு பயிற்சியில் இருந்து ஒரு ஆண்டிற்கு நீங்கள் தொடர்ந்து வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு பகவான் நவகிரகத்தில் உள்ள குரு பகவானிற்கு வியாழக்கிழமை தோறும் மாலை நேரத்தில் தீபமிட்டு வணங்கி வருவதால் அந்த திடீர் இழப்பு, உடல் உபாதைகள், உங்கள் முயற்சிகள் நன்றாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக வரக்கூடிய அந்த திடீர் அவமான பிரச்சனைகள் விலகும். கவனமாக இருங்கள்.
விரதம் இருந்து குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து வருவது நல்லது. நாம் பார்ப்பது அனைத்தும் லக்கண ரீதியான பலன்களே. இவை உங்கள் ஜனன லக்கணத்தை பொறுத்து நடக்கக்கூடிய திசா புத்தியை பொறுத்து பலன்கள் மாறுபடும். எனவே ஜாதக ரீதியான பலன்களை பார்த்து கொள்வது நல்லது. நன்றி, வணக்கம். குரு வாழ்க. குருவே சரணம், குருவே துணை.